ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அம்மா சத்தாக்கு தான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா ஆட்டோவுக்கு நாங்கள் வந்து நேற்றே சொல்லிட்டோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆட்டோக்காரங்க வந்துட்டு வரல. கடைசி டைமில் ஆட்டோன்றனால எல்லாம் ஸ்கூல் டைம் அப்படின்னு சொல்லி ரொம்ப லேட் ஆக்கிட்டாங்க. அதனால் ஒரு வழியாக வந்தாச்சு. அதனால் கட கட கடன்னு எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. சாம்பார் தான். என்னென்ன சாப்பாடு அப்படிங்கிறத நான் அப்படியே ஸ்டார்டிங்கில் இருக்கிறது அப்பளம், அப்புறம் ஸ்வீட் சிப்ஸ், எப்போதும் வாங்குற ஸ்வீட் சிப்ஸ். இன்னும் இதெல்லாம் ஓப்பன் பண்ணல. இங்கே பஜ்ஜி, புடலங்காய், ரசம், சாதம், மோர், சுண்டை, கொத்தரை வத்தல் போட்டு புளி குழம்பு, வத்த குழம்பு. இன்னும் அப்பளம் வைக்கல. முள்ளங்கி சாம்பார், பஜ்ஜி, மோர்லாம் கொடுத்தாச்சு. பாயாசம் வேணாமா?
இன்னைக்கு நமக்கு யார் சாப்பாடு போறான்னு பார்த்தீங்கன்னா, கத்தார்ல வேலை செய்யற கல்யாணி கண்ணன்கிறவங்க. அவங்க பொண்ணுக்காக இன்னைக்கு நமக்கு சாப்பாடு போடுறாங்க. அவங்க பொண்ணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி. ஸோ அவங்களுக்கு வந்து போன மாதம் பிறந்த நாள் முடிஞ்சிருச்சு. ஆனால் இருந்தாலும் நமக்காக சாப்பாடு போடணும்னு சொல்லிட்டு இந்த மாதம் நமக்காக சாப்பாடு போடுறாங்க. ஸோ அவங்களோட பிறந்தநாள் வாழ்த்துக்காகவும் அவங்க குடும்பம் நல்லபடியாக சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க சுவாதிக்கு வந்து சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும், நல்லபடியாக ஒரு வரன் அமைஞ்சு குடும்பத்தில் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பம் மேலும் மேலும் சிறப்பாக வரணும்னு சொல்லி அவங்க குடும்பத்துக்காக நம்ம வாழ்த்து பாடிடுவோம்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, திருவடி தொழுகின்றோம், அன்புடன் திருவடி தொழுகின்றோம். தர்மம் தழைத்திடவே, சத்தியமோங்கிடவே, பருவமழை பொழிந்து பயன்கள் பெருகிடவே, அருள்வழி போற்றி மக்கள் அனைவரும் வாழ்ந்திடவே திருவடி தொழுகின்றோம், அன்புடன் திருவடி தொழுகின்றோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெரும் ஜோதி. நீண்ட நீண்ட காலம் நீண்டு வாழ வேண்டும். வாழ நூறமும் நலந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அன்பு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும், என்று நிற்கும் உலகே காட்டை ஆள வேண்டும். சர்க்கரையில் தமிழர்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வாழ்க.
டெய்லியும் அப்படிதான்.
ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. உன் திருமண நாள் சீக்கிரமாக நடக்க வேண்டும் என்று அனைவராலும் பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷங்க. திருப்தியா சாப்பிடுங்க, வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்கய்யா.
ஸ்வீட்டு
கொடுத்தாச்சா? ஆயா கொடுத்துட்டே
இல்லை, ஸ்வீட் கொடுக்கல, ஆயா கொடுக்கல.
போதுங்களா? ரசம் கொடுங்க. ரசம்
சிப்ஸ் எல்லாத்துக்கும். இன்னும் அங்கிட்டு வேற உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாரும்.
ரஞ்சிதம்மா, ரஞ்சிதம்மா, நீ அப்பளம் போடுவேன்னு பாரு, அந்த பூனை பார்த்துட்டே இருக்கு.
உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன அப்பளம் போடுவான்னு பார்த்தா ஓடுது பயந்து.
இந்த கொண்டு வரேன்.
தாத்தா தான் காணாமேன்ட்டார்.
ம் ரசங்க. உப்பு தண்ணி இங்கே.
அவ்வளோதான், எல்லாம் சாப்பிட்டாச்சு. நாங்களும் இன்னைக்கு கிளம்புறோம். ஏன்னா ஆட்டோ வந்து திருப்பி ஸ்கூல் ரிட்டர்ன் போகணும் அப்படின்னாங்க. இது புது ஆட்டோ, அதனால் நாங்களும் கிளம்புறோம். பாயாசம், முட்டைக்கோஸ் இதெல்லாம் திருப்பி இருக்குது. இதெல்லாம் நைட்டுக்கு சாப்பிடுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். ரசம், சாம்பார், சாதம், பஜ்ஜி, அப்பளம் எல்லாம் உள்ளே கொடுத்தாச்சு. அவங்க உள்ளே எடுத்துட்டாங்க.
ம் என் பேர் தெரிஞ்சு வச்சுட்டேன்.
சரி, போயிட்டு வரோம் மாமா. நாங்க போயிட்டு வரோம்ப்பா.
ஆப்பா போயிட்டு வாங்கடா, போயிட்டு வாங்கடா.
சரிப்பா, நான் உடம்ப பார்த்துக்கோங்க.
ஆ பேரன் பேரன் நல்லா இருக்கானா?
நான் நல்லா இருக்கேன்ப்பா.
ரொம்ப சந்தோஷம்.
சரி, நல்லா சாப்பிட்டீங்களா?
ஆண்டவன். ஆ சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன், நல்லா சாப்பிட்டேன்ப்பா.
சரி சரிப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா.
சரி வரேங்கய்யா.
ஆ போயிட்டு வாங்கப்பா.
அவ்வளோதான், எல்லாம் நல்லா திருப்தியாக சாப்பிட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. கல்யாணி உங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. போன மாதம் கேட்டதுக்காக இந்த இந்த மாதம் வந்து போட்டீங்க, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் பிறந்தநாள் வாழ்த்து பாப்பாவுக்கும் சொன்னேன்னு சொல்லுங்க. சீக்கிரம் நல்லபடியா கல்யாணம் ஆகணும். நான் கண்டிப்பா நான் கடவுள்கிட்ட வேண்டிக்குவேன். நீங்க கவலைப்படாதீங்க. எது எது நடக்கும் நேரத்துல அது கண்டிப்பா நடக்கும். நம்ம கையில ஒண்ணும் இல்லை, கடவுள் நல்லபடியா வரம் கொடுப்பாரு. நீங்க கவலைப்படாதீங்க. இந்த விஷயத்துக்காக ரொம்ப ரொம்ப நன்றி.
பாய்.
பாய்.
பாய்.